Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அடி வாங்குவதற்கென்றே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்காருன்னு காமெடி டைலாக் வர மாதிரி பாருங்க. டிராகன் அப்படின்ற படத்துல வந்த ஒரு பாட்டு, அந்த படத்துக்கு அந்த பாட்டு எந்த அளவுக்கு பொருந்துச்சோ தெரியாது. ஆனா பாருங்க, பனையூர் பண்ணையாருக்கு அந்த பாட்டுல வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வரியும் ரொம்ப அழகா பொருந்தி போயிருக்குங்க. உதாரணத்திற்கு, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு. அடுத்து ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, திரும்பி உனக்கு வந்து அடிச்சத பாரு கருமா. எந்த இடத்துல கர்மா வந்து அடிச்சது? கரண்ட் இருக்கிற இடத்துல தான்.
சும்மா டக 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 அடிக்கணும்.
அப்படி திரும்பி வந்து கரண்ட் மூலமா அடிச்ச அந்த கர்மாவை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள கொண்டு வந்து பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடும். ஆரம்பத்திலே சொல்லிடுறோம், அப்புறம் சொல்லணும்னு சொல்லாதீங்க. விஜயோட வெறித்தனமான ரசிகர்கள் அப்படின்ட்டு யாராவது பாருங்க நண்பர்கள் இந்த காணொலியை பாக்குறவங்க இருந்தீங்கன்னா சேனலை மாத்திட்டு வேற ப்ரோக்ராம் பாத்துக்கோங்க, தப்பே கிடையாது. ஏன் விஜய் ரசிகர்கள் இந்த காணொலியை பார்க்க வேண்டாம் என்று சொல்கிறோம் என்று இந்த காணொலி போக போக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். திருச்சியில் தவெக கட்சி தலைவரான பனையூர் பண்ணையார் நடிகர் விஜய் அவர்கள் ஆற்றிய பரப்புரையை தொடர்ந்து அடுத்து பாருங்க, நேற்றைய தினம் நாகையில் பேசுறாரு. பேச ஆரம்பிக்கும் போதே சிஎம் சார் என்ன பயமா, என்னை பார்த்து வருகின்ற பயத்தின் காரணமாக எனக்கு என்னென்ன தொல்லை கொடுக்குறீங்கன்னு அடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் அடுக்கடுக்காக அடுக்கி சுத்தன எக்கச்சக்கமான ரீல்கள்ல மிக முக்கியமான ஒரு ரீலு கரண்ட் ரீலு.
அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு, அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு.
நண்பர்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், திருச்சியில் விஜய் அவர்கள் பேசிய விஷயத்தை குறித்து நம்ம ரெண்டு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலி நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த கரண்ட் விஷயமாக விஜயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வெறியில கொலவெறித்தனமாக அவரது ரசிகர்கள் ஏறக்கூடாத இடத்துல எங்கெங்கேயோ மேலே ஏறி நின்னாங்க. இப்படி பாக்குற எல்லா இடத்துலயும் கண்ணா பின்னான்னு மேலே ஏறி தொங்கி நிற்கிற விஜய் ரசிகர்கள் தலைக்கு மேல போற கரண்ட் ஒயர், அந்த கரண்ட் ஒயர்ல இருந்து வருகின்ற கரண்ட் அவங்கள புடிச்சு இழுத்துற போதும் அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக தான் பாருங்க மின்சாரத்துறையே கரண்டை கட் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. திருச்சியில் மின்சார வாரியம் கட் பண்ண அந்த கரண்டை குறித்து தான் பாருங்க நேற்றைய தினம் நாகையில் விஜய் பேச தொடங்குறாரு. என்னை பார்த்து பயந்து போயிட்டு எனக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து நடுங்கி கரண்டை கட் பண்றீங்களான்ட்டு.
அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் நான் எதை தான் பேசுறது? அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த power cut, power cut, power cut.
இதை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் சந்தான படத்துல வருகின்ற காமெடி டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. யாரோ ஒரு ஆள் மனசுக்குள்ள போயிட்டு இவரை டாக்டர்னு நம்ப வச்சிருக்காங்கன்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. யாரோ இவர் கூட இருக்கிறவங்க டயலாக் எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கூட்டம் இவரை நம்ப வச்சிருக்கு. சிஎம் உங்களை பார்த்து பயப்படுறாரு பயப்படுறாருன்னு சொல்லி அவங்க சொன்னதை பாருங்க நம்பி, என்ன சிஎம் சார் என்னை பார்த்து பயந்து போய் கரண்ட்டை கட் பண்றீங்களா அப்படின்னு கேட்கறாரு இல்லைங்களா. கரண்ட்டை பாருங்க, சிஎம் வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு மேலே ஏறி மெயின் எல்லாம் ஆஃப் பண்ணல. சினிமா பாணிலேயே அவருக்கு புரியுற மாதிரி அவர் பாஷையில சொல்லணும்னு சொன்னா ரீல் அறுந்து போச்சு மாமு, கரண்ட் மின்சாரத்துறையா கட் பண்ணல, சிஎம் சொல்லியும் கட் பண்ணல, நீங்க சொல்லிதான் கட் பண்ணாங்க. நாகையில் நேற்றைய தினம் கண்ணா பின்னான விஜய் அவர்கள் சுத்திய ரீலை தொடர்ந்து பாருங்க, ஊருக்குள்ள லெட்டர் எடுத்து விட்டாங்க. ஐயா வேற யார் சொல்லியும் கரண்டை கட் பண்ணலையா, உங்க கட்சிக்காரங்க சொல்லிதான் ஏன் கரண்டை கட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. நாகையில் நீங்க வரீங்கன்ட்டு நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த கழக செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாரும் சேர்ந்து தவெக கட்சியினர் தான் லெட்டர் கொடுத்திருக்காங்க மின்சாரத்துறைக்கு. விஜய் அவர்கள் வருகை தரும் இந்த ஏரியாக்கெல்லாம் பாருங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு கரண்டை கட் பண்ணி வைங்கன்னு. அதுவும் தவெக கட்சி இந்த கடிதத்தை நாகப்பட்டினம் மின்சார வாரியத்துக்கு எப்ப கொடுக்குறாங்க? 16ஆம் தேதி அன்று கொடுக்குறாங்க. அதாவது வருகின்ற 20ஆம் தேதி சனிக்கிழமை வழக்கம் போல பாருங்க, எங்க பனையூர் பண்ணையாருக்கு லீவு நாள் வருது. அந்த லீவு நாளை முன்னிட்டு மக்களை பார்க்கறதுக்காக வந்துருக்காரு. அப்படி வரும்போது எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருக்க 2 மணி நேரம் கரண்டை கட் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி ரகுவரன் சொல்றதுதான் ஞாபகத்துக்கு வருது. இவரே குண்டு வைப்பாராம், இவரே எடுப்பாரான்னு சொல்ற மாதிரி பாருங்க, இவங்களே கரண்ட்டை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுப்பாங்களாம். இவங்களே பாருங்க விளம்பரத்துக்காக சிஎம் என்ன பார்த்து பயந்து மின்சாரத்தை கட் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். ஏன் சார் விஜய் சார் இப்படி கேவலமான விளம்பரத்தை தேடுவதற்காக பீமா சூசோ இல்லாம இப்படி அப்பட்டமான பொய்யெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி இந்த கடிதத்தை பாருங்க எடுத்து விட்டாங்க சமூக வலைதளங்கள்ல. இதை குறிப்பிட்டு தான் சொல்லுவாங்க சார், ரோட்டுக்கடை ரோட்டுக்கடை குருமா, திருப்பி உனக்கு வந்து அடிச்சது பாரு கருமான்ட்டு. சில கட்சிகள்லாம் ஆரம்பித்து பல கூட்டம் நடத்தி தான் பின்னாடி மாட்டுவாங்க. ஆனா பாருங்க, பனையூர் பண்ணையார் ரெண்டாவது கூட்டத்திலேயே அநியாயத்துக்கு மாட்டினாரு அவர் வாயாலேயே. கரண்ட்டை இவங்களே கட் பண்ண லெட்டர் கொடுத்துட்டு, ஆனா பாருங்க பப்ளிசிட்டிக்காக சிஎம் என்ன பார்த்து பயந்து கரண்ட்டை கட் பண்ணிட்டான்னு சொல்லி
ஒரு அந்த ஏரியாலேயே அந்த power cut, power cut, power cut.
வேமா சூசோ இல்லாம இப்படி கையும் களவுமாக ஆதாரத்தோடு மாட்டிய இந்த பனையூர் பண்ணையாருக்கு நீங்க ஏன் அந்த போர்ஷனை டெடிகேட் பண்ணக்கூடாது?
தக்காளி பிசுக்கு தக்காளி பிசுக்கு மொக்க வாங்கிட்ட மொக்க வாங்கிட்டடா சூத்த போய் நக்கு.
கரண்ட் கர்மா திருப்பி அடித்ததை தொடர்ந்து மைக்கை கட் பண்றீங்க, ஒயரை கடிச்சு துப்புறீங்க. யாருங்க? முதல்வரும் துணை முதல்வர் ரெண்டு பேரும் பாருங்க, பனையூர் பண்ணையார் பேசுற எழுச்சி மிகு உரையை கேட்டுட்டு எங்க ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களும் ஓவர் நைட்ல இப்பவே எலெக்ஷன் வைங்கப்பா, ஓட்டு போட்டுறோம் அப்படின்னு சொல்ற போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக முதல்வரும் துணை முதல்வரும் விஜய் பேசுற மைக்கு ஒயர் பக்கத்திலேயே உட்கார்ந்தீங்கன்னு கடிச்சு கடிச்சு துப்பினுக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒயரை கடிச்சு துப்பந்தால விஜய் மைக்கு ஃபெயிலியர் ஆயிடுது.
அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார்.
இது எப்படி இது? இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க வேமா சூசோ இல்லாம கொடுக்குற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. இப்போ சுத்தி விஜயோட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த விஜய் ரசிகர் கூட்டத்துக்கு நடுவே உள்ள புகுந்து திமுக கட்சியினர் எப்படிங்க ஒயரை கட் பண்ணி துப்ப முடியும்? சரி, எல்லாத்தையும் மீறி சூப்பர்மேனு, ஸ்பைடர்மேனு, மாய மனிதன் அந்த ரேஞ்சில பாருங்க, எல்லாத்தையும் மீறி மேல அந்த கூட்டத்துக்கு மேல பறந்து வந்து விஜய் பேசுற ஒயரை கட் பண்ணிடுறாங்கன்னு வச்சுப்போமே, திமுக கட்சியை சேர்ந்தவங்க செட்டப் பண்ணி அப்படியே கட் பண்ணும் போதாவது ஒயர் இருக்கணும் இல்லைங்களா? விஜய் பேசினே இருக்கும்போது கட்டான ஃபர்ஸ்ட் மைக்கு என்ன மைக்குங்க? ஒயர்லெஸ் மைக்கு.
ஒயரே இல்லாத மைக் அங்க பாத்தீங்களா? விஜய் ஃபர்ஸ்ட் ஃபெயில் ஆன மைக்கு அவர் கையில வச்சிருக்கிற அந்த மைக்குல ஒயரே இல்லை. ஒயரே போகாத ஒயர்லெஸ் மைக்கில் இருக்கிற ஒயரை கட் பண்ணிட்டாங்களாம் பாருங்க, திமுக கட்சி சேர்ந்தவங்க முதல்வர் சொல்லி கொடுத்து.
அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
இவர் பேசுறதை பார்க்கும்போது இந்த கோவில் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, கோவில் கோபுரம், அந்த கோபுரத்துக்கு மேல இருக்கிற குருவிகள்லாம் மனசுக்குள்ள நினைக்குமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குமா, எப்பா நம்ம தான்ப்பா இந்த கோபுரத்தை தாங்கி நிற்கிறோம், நம்ம மட்டும் பாருங்க இல்லாம போயிட்டா இந்த கோபுரம் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி குருவிகளுக்குள்ள பேசிட்டு இருக்குமா, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்குமா. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. என் பேச்சை கேட்டு நடு நடுங்கி பயந்துட்டாங்கன்ட்டு கரண்ட்ல ஆரம்பிச்சு மைக்குக்கு வந்தாரு. கரண்ட் எப்படி கர்மா திருப்பி அடிச்சதோ அதே மாதிரி தான் பாருங்க, ஒயர் கர்மா திருப்பி அடிச்சுது. ஒயரே இல்லாத ஒயர்லெஸ் மைக்கில் ஒயரை கட் பண்ணிட்டாங்க. சரி, ஒயர்லெஸ் மைக்கு கால வாரிச்சின்னு சொல்லி வேற ஏதோ பாருங்க ஸ்பேரா ஒயரோட இருக்கிற மைக்கை கொடுத்தாங்க போது அந்த மைக்கும் பாருங்க ஃபெயிலியர் ஆயிட்டு. என்னப்பா இது, ஒயர் மைக்கும் வேலை செய்யலையா? அப்போ விஜய் சொன்னது உண்மைதானே? யாரோ பாருங்க நடுவுல ஒயரை கட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி விஜய் சொன்னது உண்மைதானேன்னு சொன்னா, ஆனா பாருங்க அங்கேயும் பாருங்க கர்மா இவர் கூட இருக்கிறவரே திருப்பி அடிச்சிருக்காரு. யாருங்க? IRS Arunraj. அவர் என்ன சொல்றாருங்க, டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்க, மைக்கில் பாருங்க டெக்னிக்கல் டிஃபெக்ட் ஆச்சுன்ட்டு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஒரு இடத்துக்கு போய் பேசும்போது மைக் வேலை செய்யல அப்படிங்கும்போது எல்லாருமே டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க.
இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா அது யாருமே எதிர்பார்க்கல. அந்த இடத்துல வந்து ஒரு தொழில்நுட்ப காரணம், அது எதனால ஏற்பட்டுச்சுங்கிறது நாங்க வந்து இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பொய், அருண்ராஜ் சொன்னது பொய், நாங்களே இதை ஒத்துக்க மாட்டோம். டெக்னிக்கல் ஃபால்ட் டெக்னிக்கல் டிஃபெக்ட் எல்லாம் ஆகவே இல்லை. மைக்கு பாருங்க வேணும்னே வாண்டடா பர்பஸா கெட்டு போன மைக்கு இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. இவங்க தான் பாருங்க கெடாத மைக்கை ஒரு வேளை கெட்டு போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தெரியுங்களா? கரண்ட்டை இவங்களே கட் பண்ண சொல்லி லெட்டர் கொடுத்துட்டு கட் பண்ண கரண்டை குறித்து பப்ளிசிட்டி தேனாங்க இல்லைங்களா, சிஎம் எங்களை பார்த்து பயந்து போயிட்டு கரண்டை கட் பண்ணிட்டாருன்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, கெட்டு போன மைக்கை இவங்களே கொண்டு வந்துட்டு நல்லா இருந்த மைக்கை முதல்வர் கெடுத்துட்டாருன்னு அதை வச்சு விளம்பரம் தேடிக்காங்க. ஆனா பாருங்க, அப்படி தேடுற விளம்பரம் கூட சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசி வச்சு தேட மாட்டாங்களே. அவரு முதல்வர் கட் பண்ணிட்டாரு அப்படின்றாரு கட்சி தலைவர், இவரு டெக்னிக்கல் டிஃபெக்ட்ன்றாரு. அப்ப பாருங்க கூட இருக்கிறவங்களே பாருங்க காலை வாரி கர்மா மாதிரி திருப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது இந்த இடத்துல பனையூர் பண்ணையா இருக்கா, அப்ப நீங்க ஏன் இன்னொரு போர்ஷன் டெடிகேட் பண்ணக்கூடாதுங்க?
வாஷிங் பவுடர் வாஷிங் பவுடர் நிருமா, கொஞ்சம் வாய சோயம் பொத்திக்கிட்டு இருமா.
அதே மாதிரி பயம், நாகையில நேற்றைய தினம் பேசுற நிறைய இடத்துல பயம் பயம் பயம், என்னை பார்த்து பயந்தீங்களா பயந்தீங்களான்னு கேட்டுருக்காரு. ஆனா பாருங்க கண்ணாடியை பார்த்து பேசினுக்காருன்ட்டு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. எப்படி தெரியுங்களா? அம்மா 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 அம்மா. நாங்க சொல்லலைங்க, முன்னால் பயந்தவர், எக்ஸ் ஸ்கேர்டு பர்சன், வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மான்னு பயந்து போய் நடுக்கத்துல கைய கூட பாருங்க இறக்காம கட்டின்னு சொன்ன அந்த கண்ணாடி கர்மா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அடடா, இது பனையூர் பண்ணையாரா? வாய்ப்பு கிடையாது ராஜா, வாய்ப்பு கிடையாது. இது வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமா உருவாக்கப்பட்ட ஃபேக்கான வீடியோ. எங்க பனையூர் பண்ணையார் அப்படிலாம் யாருக்குமே பயந்து நடுங்குற ஆளே கிடையாதுன்ட்டு இப்ப வேணா மாத்துவாங்க, இது ஏஐ வீடியோ அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, அப்ப ஏஐ வீடியோ எல்லாம் பிரபலமாகல, உள்ள வரல. அப்ப பனையூர் பண்ணையாரே தான் கையை கட்டி கொண்டு அம்மா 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 அம்மான்ட்டு மூச்சுக்கு 300 தடவை கதறினே இருந்தாரு. ஒரு வேளை பாருங்க, பனையூர் பண்ணையாரோட பிரச்சார வாகனத்துல கண்ணாடியை வைக்கிறோம்னு நினைச்சு டிவியை வச்சுட்டாங்க போலுது. அந்த டிவியில ஓடுகின்ற பயந்த காட்சியை பார்த்துட்டு இவருக்கு பதில் வேற யாரோ பயந்ததாக சுத்தினுக்காரியிலு வார்த்தைக்கு வார்த்தை பேச்சுக்கு பேச்சு என்ன பார்த்து பயந்துட்டீங்களா சிஎம் சார் சிஎம் சார்னு. ஆனா பாருங்க, பயந்த அஞ்சு நடுங்கியது.
அம்மா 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 அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு.
இந்த திருப்பி அடிச்சதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க பாருங்க சார், கண்ணாடி கர்மான்னு. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, திரும்பி உனக்கு வந்து அடிச்சதை பாரு கருமா. அதே மாதிரி இதை இட்லின்னு சொன்னா அந்த சட்னி கூட நம்பாதுன்ற ஒரு வகையான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. கொஞ்சம் கூட மனசாட்சி, இல்ல மனசாட்சின்ற வார்த்தை யூஸ் பண்ணா நண்பர்கள் சண்டைக்கு வராங்க கமெண்ட்ல. என்னங்க இவங்க எல்லாம் பார்த்து மனசாட்சின்ற வார்த்தை யூஸ் பண்றீங்க, மனசாட்சியே இல்லாம இருக்கிற அவங்கள பார்த்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நீங்க மனசாட்சின்ற வார்த்தை யூஸ் பண்றீங்கன்ட்டு. ஆனாலும் அந்த வார்த்தை வேண்டாம். கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாருங்க.
இதாவது பரவாயில்லைங்க, இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா, பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதா, கையை இவ்வளவுதான் தூக்கணுமா, இப்படியே வரணுமா, மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படியெல்லாம். ஐயோ ஐயோ ஐயோ.
பாத்துக்கோங்க, விஜய் கையை அசைக்க கூடாது, இருக்கிற காலை தூக்கி கொஞ்சம் கால் வலிக்குதுன்னு எடுத்து வேற இடத்துல வைக்க கூடாது, விஜய் வெளியே வரக்கூடாது, கண்ணாடி வண்டிக்குள்ளவே இருக்கணும், கண்ணாடி மூடியே இருக்கணும், அப்படி இப்படின்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. இப்போ விஜய்க்கு விதித்த காவல்துறை விதிக்கப்பட்ட நிபந்தனைகள்ல ஏதாவது அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. கை அசைக்க கூடாது, கை ஆட்டக்கூடாது, சிரிக்க கூடாது, தும்பக்கூடாது, இரும்பக்கூடாதுன்னு ஏதாவது கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஆனா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லாம ஏன் அதே போல கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாங்கன்ட்டு மக்கள் முன்னிலையில் அப்பட்டமான பொய்யை சொல்லி மாற்றாருங்க. இவர் சொல்ற இதை போன்ற நிபந்தனைகள் எதுவுமே பாருங்க விஜய்க்கு தமிழ்நாடு அரசோ அல்லது அந்த துறை சார்ந்த அதிகாரிகளோ விதிக்கல. மாறாக விஜய் தான் பாருங்க அவரது ரசிகர்களுக்காக நிறைய நிபந்தனைகள் விதித்திருக்கிறார். அதுல மிக முக்கியமான நிபந்தனை, உலகத்திலேயே இதை போன்ற ஒரு நிபந்தனைகளை எந்த கட்சி எந்த கட்சி தலைவனும் அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்களுக்கு விதிச்சு நம்ம பார்த்திருப்போமா? ஆனா பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் இதை போல ஒரு நிபந்தனை விதித்த தலைவனை. கட்டடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், மின் கம்பங்கள், வாகனங்கள், கொடிக்கம்பங்கள், சிலைகள், கிரில் கம்பிகள் மற்றும் தடுப்புகள் ஆகியவற்றின் மேலே ஏறக்கூடாது.
இந்த மாதிரி நிபந்தனைகள்லாம் யார் விதிச்சாங்க இந்த கூட்டத்துக்கு? தமிழ்நாடு அரசா விதிச்சாங்க? விஜய் தான் விதிச்சிருக்காரு. சொந்த கட்சி கூட்டத்திற்கு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, இங்கெல்லாம் ஏறாதீங்கப்பான்ட்டு விஜய் போட்ட கண்டிஷனுங்க. யாருக்கு இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் போடுவாங்க? ஏன்பா பாக்குற எல்லா இடத்துலையும் ஏறாதீங்கப்பா, ஒயரை புடிச்சின்னு தொங்காதீங்க, காம்பவுண்டு மேல ஏறாதீங்க, சோறு மேல ஏறாதீங்க, மரத்துக்கு மேல தாவாதீங்கன்னு யாருக்கு போடுவாங்க இந்த கண்டிஷன்லாம்? எங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, குரங்கு கூட்டங்களுக்கு போடுவாங்க. என்னப்பா இந்த மாதிரி? ஐயோ, நாங்க அவங்கள சொல்லலைங்க. ஏன் சண்டைக்கு வரீங்க? ஏன் கத்துறீங்க? ஏன் உணர்ச்சிப்படுறீங்க? நாங்க அவங்கள பார்த்து சொன்னோமா குரங்கு கூட்டங்கள்ல? சொல்லவே இல்லைங்களே. குரங்கு கூட்டங்களுக்கு கண்டிஷன் போடுவாங்கன்ற, பாக்குற எல்லா இடத்துலையும் தாவாதீங்க, ஏறி நிக்காதீங்க, குதிக்காதீங்கன்னு சொல்லி போடுவாங்கன்னு சொல்றோம். போட்டவங்க அவங்கள பார்த்து சொன்னோமா? நம்ம சொல்லவே இல்லை. ஏன் நீங்களா உணர்ச்சிப்படுறீங்க? அப்படிலாம் கோவப்படக்கூடாது, உடம்புக்கு ஆகாது. அவர் தான் கண்டிஷன் போட்டாரு, பாக்குற எல்லா இடத்துலையும் ஏறி நிக்காதீங்கப்பா அப்படின்ட்டு. அந்த கண்டிஷன்ல மிக முக்கியமான வேர்டு மின் கம்பங்கள். மின் கம்பங்கள், மின் கம்பிகள்லாம் பிடிச்சி தொங்காதீங்க, ஏறாதீங்கன்னு இவரே சொல்லிட்டு, அப்புறம் கரண்ட் இருக்கிற மின் கம்பத்துக்கு மேல ஏறினா உங்க ரசிகர்கள் கதி என்ன ஆகுங்க? அந்த பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க, உங்க கட்சியை சேர்ந்தவங்களே மின்சார வாரியத்துக்கு கடிதத்தை கொடுத்து கரண்ட்டை கட் பண்ண வச்சிருக்காங்க, கரண்ட்டை கட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களை பார்ப்பதற்காக கூடுகின்ற உங்களது ரசிக கூட்டங்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு முன்பே உங்களுக்கு தெரிந்த பிறகும் கூட எதற்காக நீங்க விதித்த இந்த மாதிரி சீப்பான நிபந்தனைகளை அடுத்தவங்க உங்கள் மீது விதிச்சாங்கன்னு போய் பேசுறீங்க?
மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படி எல்லாம். ஐயோ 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 ஐயோ. நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க. செம்ம காமெடியா இருக்குங்க.
இதற்கு முன்பாக நம்ம தமிழ்நாட்டில், சாரி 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 சாரி, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாடு முழுக்க எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகள்லாம் எவ்வளவோ கூட்டம் நடத்தியிருப்பாங்க. ஏன் வட மாநிலத்தை சேர்ந்த கூட்டங்களை பார்த்து காட்டான் கூட்டங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, காட்டுத்தனமா இருக்காங்கன்னு சொல்லி, அந்த காட்டு கூட்டங்களுக்கு கூட விதிக்காத ஒரு நிபந்தனையை பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பனையூர் பண்ணையாரோட விஜய் கட்சி அந்த கூட்டத்துக்கு அவங்க கட்சி தலைவரே போடுகின்ற அன்பு கட்டளைன்ற பேர்ல விதிக்கப்பட்ட நிபந்தனைகள். இப்படி எந்த ஒரு கட்சி தலைவரும் அந்த கட்சி தொண்டர்களை பார்த்து விதிக்காத நிபந்தனைகளை இவரு விதிச்சுட்டு, ஆனா பாருங்க, பேச்சு மட்டும் சுத்துற ரீல் மட்டும் எனக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு கண்டிஷன்?
நீ சோத்துல தான் போடுறியா உப்பு?
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது கூட்டம் தான் போட்டிருக்காரு. அதற்குள்ளாகவே பொய் பேசுறதுல இவ்வளவு பெரிய வல்லவர் ஆயிட்டாருங்க. கைதேர்ந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகளாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிலான உலக மகா பொய்யரா இருக்காருங்க பனையூர் பண்ணையார். இப்ப தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிறாரு இல்லைங்களா, எனக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்கன்ட்டு. இதே கேள்வியை நீதிமன்றத்தை பார்த்து கேளுங்க. என்ன ஜட்ஜி சார், நீதிபதி சார், என்ன பார்த்து பயமா நடுக்கமா?
எங்க நான் வந்து உங்க போஸ்டிங்க புடிச்சிட போறேன்ட்டு என்ன பார்த்து அச்சப்படுறீங்களா? எதுக்காக எனக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க? என்ன கண்டிஷன் போட்டாங்க நீதிமன்றம்? எங்க என்னப்பா இது? தலைவன் சொல்றீங்க, அப்படி நீங்க தான் தலைவன் சொல்லி கூட்டத்தை கூட்டுறீங்க. அப்படி கூட்டத்தை கூட்டுற தலைவன் இடத்துல இருக்கிற நீங்க தான் தலைவன் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். நீதிமன்றத்துல நீதிபதி சொன்னது, அதாவது பாருங்க, எனக்கு எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டு நான் எங்க போனாலும் தடை விதிக்குது தமிழ்நாடு அரசு. அதனால பாருங்க, நான் எங்க போனாலும் எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது, போற எல்லா இடத்துலயும் நான் ஃப்ரீயா இருக்கணும்ட்டு நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு போட்டு அனுமதி வாங்க ட்ரை பண்றாரு விஜய். அவர் தொடுத்த அந்த வழக்குல தான் நீதிமன்றத்துல நீதிபதி எக்கச்சக்கமான கண்டிஷன் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் நீதிமன்றத்துல நீதிபதி விதித்து அடிக்கு மேல அடி வாங்கி வந்திருக்காங்க. கூட்டத்தை கூட்டுவதற்கு பெயர் மட்டும் தலைவன் கிடையாது. எந்த தலைவர் கூட்டத்தை கூட்டுறாரோ அந்த தலைவர் தான் பாருங்க கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். பொதுமக்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அவங்க எல்லாருடைய வேலைகளை கெடுக்கும் விதமாக எல்லாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது. போற வர எல்லா இடத்துலயும் கூட்டத்தை கூட்டி டிராபிக் ஜாம்லாம் பண்ணக்கூடாது. பாக்குற எல்லா இடத்துலயும் மேல ஏறி நிக்கிறாங்களே, உயரமான இடத்தில் ஏறி நிக்கிறவங்க ஏதாவது அசம்பாவிதம் அவர்களுக்கு ஏற்பட்டால் யார் பொறுப்பு ஏற்பார்கள்? கூட்டத்தை கூட்டும் தலைவர் பொறுப்பு ஏற்பாரா? ஏன்னா பாருங்க, இவங்க கூட்டத்தை கூட்டிடுவாங்களாம். அப்படி கூடுகின்ற கூட்டத்தில் இவங்க வேற எதையாவது கூட்டிட்டாங்கன்னா அப்புறம் பாருங்க அந்த பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போடுவாங்களாம். ஐயோ, சரியான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணலங்க, வேணும்னே வாண்டடா விஜயை பார்த்து பயந்து போயிட்டு கோட்டை விட்டுட்டாங்க, அதனால்தான் இதை போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்பட்டதுன்ட்டு பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போடுவாங்களாம். அதை குறிப்பிட்டுதான் நீதிமன்ற நீதிபதி கேட்டது, உயரமான இடத்துல உங்க கூட்டம் ஏறி நின்று ஏதாவது அசம்பாவிதம் ஆச்சுன்னா யார் பொறுப்பேற்பார்கள் என்று. அதே மாதிரி சேதத்தை ஏற்படுத்துவது பொது சொத்துகளுக்கு, பொது சொத்துகளுக்கு சேதத்தை ஏற்படுத்துறீங்களே, நஷ்ட ஈடு யார் கொடுப்பா? நஷ்ட ஈடு கொடுத்துட்டாங்களா? சேதத்தை ஏற்படுத்தி அந்த கட்சி கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்கிட்டீங்களா? நீதிமன்றத்துல கேட்பது. அதுவும் பாருங்க, வேற யாரும் இல்லை, இவங்க விஜய் தொடுத்த வழக்கிலேயே அவரே வாங்கியிருக்காரு பாருங்க அடி நீதிமன்றத்துல. பொது சொத்துகளுக்கு சேதம் ஏற்படுத்தினால் நஷ்ட ஈடு யார் கொடுப்பாங்க? இனிமே பாருங்க, கட்சி கூட்டம் போட்டாங்கன்னா முன்னாடியே அந்த கட்சி கிட்ட இருந்து ஒரு வெயிட்டான டெபாசிட் தொகையை வாங்கிடுங்க. வாங்கிட்டு ஏதாவது சேதம் ஏற்படுத்தினால் அந்த டெபாசிட் தொகையிலிருந்து கழித்து கொண்டு மீதியை திருப்பி கொடுத்துருங்க. அது மட்டும் கிடையாது, இதே மாதிரியே நீங்க பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தினே இருந்தீங்க அப்புறம் பாருங்க, நீதிமன்றம் தலையிட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும் என்று நீதிமன்றம் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இவங்க தொடுத்த வழக்கின் மூலமாகவே அடிக்கு மேல அடி வாங்கி பாக்கெட்ல போட்டுருந்து இவங்க வாங்கி அடியின் மூலமாக வந்த வலி தாங்காம இங்க வந்து வேற மாதிரி கத்துறாரு பாத்தீங்களா?
என் மக்களை, என் குடும்பத்தை, என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க?
சரி, வார்த்தைக்கு வார்த்தை சிஎம் என்ன பார்த்து பயப்படுறாரு பயப்படுறாரு, பயந்துட்டீங்களா பயந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. இப்போ சிஎம் இவரை பார்த்து பயந்ததாக யாரு சொன்னதுங்க? சிஎம் சொன்னாரா? எப்பா விஜய் பார்த்து எனக்கு பயமாகுதுப்பா, எப்படியாவது அவருக்கு கூடுகின்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு சிஎம் வந்து சொன்னாரா இவர் காதுல எனக்கு பயமா இருக்குப்பான்ட்டு? சரி, போற எல்லா இடத்துலயுமே எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் எல்லாத்துலயுமே சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல திமுக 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 திமுகன்னு திட்டினுக்கிறீங்க. இப்போ அடுத்தவர்களை குறை சொல்லும் அளவிற்கு விஜய் அவர்கள் என்ன சாதித்தார்? அடுத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்கிற விஜய் அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுவரை இத்தனை ஆண்டு காலமாக சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன செய்து கிழித்து சாதித்தார்? இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் நடித்து 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்து சாரி உங்களை உயர்த்தி வச்சிருக்கிற தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுவரைக்கும் நம்ம என்ன செஞ்சோன்ட்டு பட்டியல் போட முடியுமா? சரி, திமுக தமிழ்நாட்டுக்கு இதுவரை என்னென்ன செய்தது இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்ததில் அப்படின்ட்டு யாராவது கேட்பாங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குறித்த காணொலி இது கிடையாதுங்க. வேண்டுமானால் திமுக ஆட்சியில் இருந்த சமயத்தில் கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்தே தமிழ்நாட்டுக்கு இதுவரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்காருன்ற ஒரு பட்டியல் ஆதாரபூர்வமாக வேண்டுமானால் அடுத்த காணொலி வெளியிடலாம். இந்த காணொலியில அதற்கு நேரம் இருக்காது. இந்த இடத்துல பேச்சு என்னவென்றால், அடுத்தவர்களை குறை சொல்லும் விஜய் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன செய்து கிழித்தார்? ஏன்னா கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சியை மட்டுமே திட்டுவதையே பிரதான கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் விஜய் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுவரை என்ன செய்து கிழித்தார் அப்படின்ற ஒரு பட்டியலை எடுத்துட்டு தான் பாருங்க, அப்புறம் பேசணும்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? இதையெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமையா வேற சொல்லுவாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சு கட்சி ஆரம்பித்த நாள் முதல் நேற்று நாகையில் பேசின அந்த நாள் வரைக்கும் பாருங்க, பொய் பேசுறதை மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய சாதனையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அது மிக முக்கியமான பொய். 5 நிமிஷத்துக்கு மேல என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் பேசுறதே 3 நிமிஷம் அப்படின்ட்டு.
5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான்.
3 நிமிஷம் கூட அதிகம் சார். ஏன்னா பாருங்க, நீங்க 3 நிமிஷம் பேசுற அளவுக்கு தான் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற ரைட்டர்ஸ் கூட்டம் எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கு மேல பேஜ் தீர்ந்து போச்சு மாமு. மண்டபத்துல உட்கார்ந்து எழுதி கொடுக்குற உங்களோட ரைட்டர்ஸ் கூட்டம் கிட்ட கொஞ்சமாவது அதிகப்படியான பேஜஸ் எழுதி கொடுக்க சொல்லுங்க. அப்பதான் நீங்க பேசுற நேரம் இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 நிமிஷம் மட்டுமே பேசுற அளவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி வாங்கி வந்துட்டு இங்க வந்து குத்துது குறையுதுன்னு சொன்னா எப்படிங்க? அடுத்தவங்க சொல்றாங்க 5 நிமிஷம் மேல பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி. எங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் டைம் கொடுத்தாங்க, இன்னும் கூட அதிகமா பேசுங்கன்னு சொல்லி. ஆனா பேசுறதுக்கு உங்ககிட்ட ஸ்கிரிப்ட் இல்லையே, சரக்கு இல்லையே, அதுக்கு மத்தவங்கள பொறுப்பு. அவ்வளவு எங்க என்னை பார்த்து பயமா பயமா அப்படின்னு கேக்குறாரு. யார் யாரை பார்த்து பயப்படுறதுங்க? இவர் தான் பாருங்க, மைக்கு மீடியா மைக்க பார்த்தாலே நடு நடுங்கிறாரு. அங்க பாருங்க வீடியோல,
அவர்கிட்ட மைக்க தாங்க நீட்டாங்க. பாம்பை பார்த்த மாதிரி ஐயோ தெய்வமே விட்டுருங்க தெய்வம்னு ஓடுறாப்புல. இவங்க.
திருச்சியில இவர் பிரச்சார வாகனத்துக்குள்ள உட்கார்ந்து நிக்காரு. கண்ணாடி கொஞ்சம் திறந்துருக்கு, அவர் என்னதான் பேசாருன்னு கேட்போம்னு சொல்லி மீடியா மைக்க கொஞ்சம் மேல தூக்குறாங்க. ஐயையோ, இது என்னப்பா பெரிய வம்பா போச்சு, எப்பா அந்த ஜன்னலை மூடுங்கப்பா கண்ணாடிய அப்படின்னு எவ்வளவு சாமர்த்தியமா லாக் பண்றாரு பாருங்க கண்ணாடிய. மீடியா மைக்க பார்த்த உடனே அடுத்த ஜென்மத்துக்கும் சேர்த்து இந்த ஜென்மத்திலேயே பயந்து நடு நடுங்குற பயந்து நடுநடுங்கிற நம்ம தான் பாருங்க சொல்றோம், அடுத்தவங்களை பார்த்து என்ன பார்த்து பயமா?
அவர்கிட்ட மைக்க தாங்க நீட்டாங்க. பாம்பை பார்த்த மாதிரி ஐயோ தெய்வமே விட்டுருங்க தெய்வம்னு ஓடுறாப்புல. இவங்க
எதுக்கு பயப்படுங்க? கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஏற்கனவே நம்ம திருச்சியில் கூடிய கூட்டத்திற்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தோம். சன்னி லியோன் அவர்கள் வந்தாலும் கண்டிப்பாக பாருங்க அவரை காண்பதற்கும் கூட்டம் கூடும் என்று. 2017ஆம் ஆண்டில் கேரளா கொச்சிக்கு பாருங்க ஒரு மொபைல் ஷோரூமை திறக்க வருகை தந்த சன்னி லியோன் அவர்களை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம் எவ்வளவு என்று. எனக்காக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்துட்டீங்களான்னு விஜய் அவர்கள் கேட்கிற அந்த கூட்டத்தோட அளவை காட்டிலும் பல மடங்கு கூட்டம் சன்னி லியோனுக்கு 2017ஆம் ஆண்டிலேயே கூடியிருக்கிறது. அதுவும் பாருங்க கொச்சியிலே. இவர் ஆடுகின்ற ஆணவத்திற்கும் இவர் பேசுகின்ற ஆணவமான திமிர்தனமான பேச்சுக்கும் அவர் டயலாக் எடுத்து அவருக்கே தான் போடணும்.
கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், கத்தகளி கூட ஆடலாம்டா. ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி. அப்படி ஆடணும்னு வச்சுக்க.
பனையூர் பண்ணையார் யாருடைய மறு வடிவம் தெரியுங்களா? சொல்ல மாட்டோம், இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடும். அதனால பாருங்க இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடும் அந்த பாகத்துல நம்ம பார்ப்போம் ஆதாரபூர்வமாக அதிகப்படியாக ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பயந்து அஞ்சி நடுநடுங்கிற இந்த பயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் நீங்கள் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.